திருவாதிரை அப்படிங்கிற பேரில் நட்சத்திரமாக வானில் ஒளிரும் ஆதிரை. வாங்க அந்த கதையை பார்க்கலாம். காவேரி பூம்பட்டினத்தில் சாதுவன் அப்படிங்கிற ஒரு வியாபாரி இருந்தார். அவரோட மனைவி தான் ஆதிரை. திருமணமாகி 2 வருஷம் தன் மனைவியோட நல்லபடியாக வாழ்ந்துட்டு வந்தார். ஒரு நாள் அவங்க ஊரில் நாடக நிகழ்ச்சி ஒன்று நடந்தது. அதில் நடித்த நடிகையை பார்த்த உடனே சாதுவன் காதலிக்க ஆரம்பிச்சிடுறாரு. அதுக்கப்புறமா அந்த நடிகை வீட்டிலே போய் தங்குறாரு. ஆனால் அந்த நடிகை சாதுவனை விட அவர் பணத்து மேலே தான் ஆசையாக இருந்தாங்க. அவர்கிட்ட இருந்த எல்லாத்தையுமே வாங்கிட்டு அவரை விட்டு விலகிட்டாங்க. தன் மனைவிக்கு செஞ்ச துரோகத்தால தான் நமக்கு இந்த நிலைமை நினைச்சி அவர் திரும்ப தன் மனைவி கிட்ட போறதுக்கு முன்னாடி நல்லா சம்பாதிக்கணும் அப்படின்னு முடிவு பண்றாரு. அப்போ வங்கதேசத்துல இருந்து வியாபாரிகள் சில பேர் காவேரி பூம்பட்டினம் வந்தாங்க. அவங்கள சந்திச்ச சாதுவன் வியாபார நுட்பங்களை எடுத்து சொல்றாரு. அவங்களுக்கும் உடனே பிடிச்சு போயிருது. தன் கூடையே கப்பல்ல கூட்டிட்டு போறாங்க. திடீர்னு கடல்ல புயல் வந்து கப்பல் கவுந்துருச்சு. கணவன் எந்த இடத்தில் இருந்தாலும் நல்லா இருக்கணும்னு கடவுளை வேண்டுவது ஆதிரையோட வழக்கம். அதன் பயனாக சாதுவன் அந்த உடைந்த பலகை ஒன்றை பிடிச்சுக்கிட்டு கரை ஒதுங்குறாரு. ஆனா சாதுவன் சென்ற கப்பல் கடலில் மூழ்கிய செய்தி ஆதிரைக்கு தெரிய வருது. தன் கணவன் இறந்ததா நினைச்சுக்கிட்டு கடவுளே அடுத்த பிறவிலையும் எனக்கு அவரே கணவரா வரணும்னு வேண்டிக்கிட்டு தீயில குதிக்கிறாங்க. கற்புக்கரசியான ஆதிரையை தீ சுடவே இல்லை. அப்ப அசிரிரி, ஆதிரையே உன் கணவன் மீண்டும் வருவார் அப்படின்னு ஒலித்தது. அதை கேட்ட ஆதிரை ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. கரை ஒதுங்கிய சாதுவனை அங்க இருக்கிற மக்கள்கள்லாம் அந்த நாட்டு மன்னர்கிட்ட ஒப்படைக்கிறாங்க. அப்ப மன்னர் சாப்பிட கொடுத்த மாமிசம் மதுன்னு எதையுமே சாதுவன் சாப்பிடவே இல்லை. ஏன் வேண்டாம் அப்படின்னு மன்னர் கேட்கிறாரு. அதுக்கு சாதுவன் தான் ஒழுக்கம் இல்லாமல் வாழ்ந்தேன்னு நடந்த எல்லாத்தையுமே சொல்லி வருத்தப்பட்டாரு. இதை கேட்ட மன்னருமே மனம் திருந்தி பரிசுகள் நிறைய கொடுத்து சாதுவனை அந்த அவர் சொந்த ஊரான காவேரி பூம்பட்டினத்துக்கு அனுப்பிச்சு வைக்கிறாரு. சாதுவன் தன் மனைவி கிட்ட மன்னிப்பு கேட்டு 2 பேரும் சந்தோஷமா தங்களோட வாழ்க்கைய வாழ ஆரம்பிக்கிறாங்க. கற்பு கரசியான ஆதிரையே திருவாதிரை என்னும் பெயரில் நட்சத்திரமாக வானத்தில் ஜொலிக்கிறாங்க. இது மணிமேகலை காப்பியத்தின் ஒரு முக்கிய நிகழ்வு.